Welcome to Home Food Tamil Recipes. இன்றைக்கி நாம் பிரண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த குழம்பு அடிக்கடி சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இன்றைக்கி நாம் பிரண்டையோட mochaikottai போட்டு குழம்பு பண்ண போகிறோம். முதல்ல இதை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பிரண்டை 1 கப், mochaikottai அரை கப், தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக, புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வெல்லம் கொஞ்சமாக. முதல்ல ஒரு வடசட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு mochaikottai நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த வறுத்த mochaikottai கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து வேக வைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ mochaikottai நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்ப ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வடசட்டியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்க பிரண்டையை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்ச mochaikottai சேர்க்குறோம். காரத்துக்கு சாம்பார் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்க்குறோம். இப்போது ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த பிரண்டையை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, பிரண்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை இதோட சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 2 கொதி வந்தால் போதும்.
கடைசியாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி பரிமாறிக்கலாம். இப்போ பாருங்கள், பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.